ஹரிவராசனம்.
ஒரு தெய்வத்தை தாலாட்டு பாடி உறங்க வைக்கிற உலகத்தோட ஒரே கோயில் நம்ம சபரிமலை தான். ஆனா நீங்க கவனிச்சிருக்கீங்களா, அந்த ஹரிவராசனம் பாட்டு ஒலிக்கிறப்போ ஐயப்பன் சன்னிதானத்துல ஒரு ஆழமான மௌனம் நிலவும். எல்லா சலசலப்பும் அடங்கி ஒரு அமைதி உருவாகும். அந்த அமைதிக்குள்ள வெளி உலகத்துக்கு தெரியாத அந்த ஐயப்பனுக்கும் மேல் சாந்திக்கும் மட்டும் தெரிஞ்ச ரொம்ப ரகசியமான 5 சடங்குகள் நடக்குது. அந்த பாட்டு ஒளிச்சு முடியறதுக்குள்ள ஐயப்பன் சன்னிதானத்துல 5 முக்கியமான மாற்றங்கள் நடக்குது. சும்மா நடைய சாத்திட்டு போறதுன்னா 5 நிமிஷத்துல முடிஞ்சிடணும். ஆனா அந்த 15 நிமிஷம் ஐயப்பனை ஒரு யோக நித்திரைக்காக, தவத்துக்காக முழுசா தயார் பண்ற ஒரு பொற்காலம். அந்த தவத்துக்காக ஐயப்பன் திருமேனி மேல ஒரு ரகசியமான பொருள் பூசப்படுது. ஐயப்பனோட ஞானத்தை உணர்த்துற அந்த கை மேல சிவனோட அம்சம் வந்து பூட்டப்படுது. கோயில்ல இருக்கிற அத்தனை ஒளியும் அணைக்கப்பட்டாலும் ஒரே ஒரு சுடர் மட்டும் ஐயப்பன் முன்னாடி விடாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த எல்லா சடங்குகளும் முடிஞ்சு கதவு பூட்டப்படுறதுக்கான காரணம் என்ன? ராத்திரி முழுக்க ஐயப்பன் நமக்கு சொல்ற கடைசி ஆசீர்வாதம் என்ன? இந்த ஆழமான ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த தடவை ஹரிவராசனம் பாட்டை கேக்குறப்போ உங்களை அறியாம உங்களோட கண்ணுல கண்ணீர் வரும். வாங்க, ஐயப்பனோட சந்நிதிக்குள்ள ஒரு பக்தனா நாமளும் மனசால போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க ஒரு ஐயப்ப பக்தர்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஹரிவராசனம் பாட்டு ஒலிக்கிறப்போ நடக்கிற முதல் ரகசியம் என்னன்னா, சுவாமி ஐயப்பனை தவ கோலத்துல பூரணமா மூழ்கடிக்கிற ஒரு நிகழ்வு. தினமும் ராத்திரி அத்தாள பூஜை, அதாவது அர்த்தஜாம பூஜை எல்லாம் முடிஞ்சிருக்கும். சன்னிதானத்தை விட்டு எல்லா பக்தர்களும் வெளியே அனுப்பப்பட்டு மேல்சாந்தி மட்டும் உள்ள இருப்பாரு. அப்போதான் அவர் அந்த முதல் ரகசியத்தை துவங்குவாரு. இது சுவாமி ஐயப்பனை தவக்கோலத்துல பூரணமா மூழ்கடிக்கிற ஒரு நிகழ்வா இருக்கு. நம்ம ஐயப்பன்னு சொன்னாலே அவர் ஒரு யோகி, ஒரு ஞானி இல்லையா? அந்த ஞானத்தோட அடையாளம் என்ன? திருநீரு, அதாவது விபூதி. சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே ஒரு சின்ன டப்பால கூட விபூதியை எடுத்துட்டு போறதில்ல. ஏன்னா ஐயப்பன் ஒரு துறவி, அவர் எப்பவுமே விபூதி அணிஞ்சிருப்பாரு. வெளியில இருந்து விபூதியை எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா தினமும் நடைய சாத்துறதுக்கு முன்னாடி ஐயப்பன் தவத்துல ஆள்றதுக்காக விசேஷமான விபூதிய பூசுறாங்க. இப்போ மேல்சாந்தி என்ன செய்வாருன்னு தெரியுமா? சாதாரணமா ஒரு சின்ன பொட்டு வைக்கிற மாதிரி இல்லாம கிலோ கணக்குல இருக்கிற பசுஞ்சாணத்துல செஞ்ச விசேஷமான விபூதிய அள்ளி அள்ளி சுவாமியோட திருமேனி முழுக்க பூசுவாரு. அவரோட அழகான திருவுருவம் அந்த விபூதியோட வெள்ளை திரைக்குள்ள முழுசா மறைஞ்சு ஒரு பிரகாசமான தவ கோலத்துல காட்சி கொடுக்கும். இது வெறும் அலங்காரம் மட்டும் கிடையாதுங்க, இதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. நம்ம ஐயப்பன் யாரு? அவர் ஹரியும் ஹரனும் சேர்ந்த வடிவம், ஹரிஹரசுதன். அந்த ஹரனோட, அதாவது சிவபெருமானோட அம்சம் என்னன்னா திருநீரு தான்.
சிவபெருமானோட அம்சமான விபூதிய பூசி அந்த சிவசக்தியில அவர் தவத்துக்கு போறாருன்னு அர்த்தம். இந்த விபூதி காப்பு ஐயப்பன் முழுக்க முழுக்க சிவஞானத்துல, அதாவது ஞானானந்த தியானத்துல லயிக்க போறாருன்னு உணர்த்துது. இந்த பூரண விபூதி காப்பு எதுக்காகனா, அவர் ஒரு மாச காலம் முழுக்க தவத்துல இருக்கும்போது அடுத்த நடை திறக்கிற வரைக்கும் ஐயப்ப சுவாமி வெளியுலக தொந்தரவு இல்லாம ஆனந்தமான தியானத்துல இருக்கணும்னு தான். நம்ம உடம்பு எப்படி சலசலப்ப பிடிச்சுக்குமோ அதே மாதிரி தெய்வ சக்திக்கும் சில அதிர்வுகள் வெளியில இருந்து வரும். அதனால அடர்த்தியான இந்த விபூதி பூச்சு ஐயப்பனோட திருமேனிய வெளியுலக அதிர்வுகள்ல இருந்து பாதுகாக்குது. இது ஒரு ஆன்மீக கவசம்னு சொல்றாங்க. நாம எப்ப மலைக்கு வந்தாலும் இந்த புனிதமான தவக்கோலத்துலதான் ஐயப்பனை பாக்குறோம். இந்த விபூதி காப்ப பாக்குறப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி வந்துடும். ஏன்னா இந்த உலகத்தோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ள இழுத்து வச்சுக்கிட்டு அவர் நமக்காக தவம் இருக்க தயாராகிறாருன்னு அர்த்தம். ஐயப்பனோட கருணைய என்னன்னு சொல்றது. இப்போ ரெண்டாவது ரகசியம், இது ஞானத்தோட அடையாளமா இருக்கு. நம்ம ஐயப்பனை ஒரு ஞான குருவா நம்ம மனசுக்குள்ள ஸ்தாபிக்கிற ஒரு புனிதமான சடங்கா இது இருக்கு. நம்ம ஐயப்ப சுவாமியோட திருவுருவத்தை பார்த்தா வலது கை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இல்லாம கட்டை விரலும் சுட்டு விரலும் ஒன்னு சேர்ந்து மத்த 3 விரல்களும் நீட்டிட்டு இருக்கும். இதுக்கு தான் சின்முத்திரை, அதாவது ஞான முத்திரைன்னு பேரு. இது சும்மா ஒரு விரல் அமைப்பு இல்ல, இதுதான் நம்ம வாழ்க்கையோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற ஒரு மகா தத்துவம். நீட்டி நிக்கிற அந்த 3 விரல்கள் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மள ஆட்டி படைக்கிற மும்மலங்கள், அதாவது ஆணவம், மாயை, கன்மம்ங்கிற மும்மலங்கள். கட்டை விரல் எதை குறிக்குதுன்னா பரம்பொருள் கடவுளை குறிக்குது. சுட்டு விரல் ஜீவாத்மாங்கிற நம்ம உயிரை குறிக்குது. இதுல இருந்து ஐயப்பன் என்ன சொல்றாரு? மகனே, நீ இந்த ஆணவம், கன்மம், மாயைங்கிற 3 கட்டுல இருந்து விடுபட்டு என்னோட, அதாவது பரம்பொருளோட வந்து இணையணும்னு சொல்றதுதான் இந்த சின்முத்திரை. பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிற நேரத்துல உலகத்துக்கே அவர் இந்த ஞான உபதேசத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் ஓய்வெடுக்கிற அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. இப்போ ஹரிவராசனம் பாட்டு மெல்ல மெல்ல ஒலிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஐயப்ப சுவாமி யோக நித்திரைக்காக தயாராகிறாரு. அவர் உபதேசம் பண்ற நேரம் முடிஞ்சது. இனி அவர் தவத்துல ஆழ்ந்து நம்மள காக்க போறாரு. இந்த நேரத்துல தான் மேல் சாந்தி அடுத்த அற்புதத்தை நிகழ்த்துவாரு. அந்த சின்முத்திரையில இருக்கிற வலது கை மேல ரொம்ப விசேஷமான புனிதமான ஒரு ருத்ராட்ச மாலைய போடுவாரு. ருத்ராட்சம்ங்கிறது என்ன? அது சாதாரண மணி கிடையாது. அது சாட்சாத் சிவபெருமானோட அம்சம், கண்ணீரால விளைஞ்சது. ஐயப்பன் யாரு? அவர் ஹரிஹரபுத்திரன். விஷ்ணுவோட சக்தியும் சிவபெருமானோட சக்தியும் சேர்ந்த ஒரு வடிவம். இப்போ ஞான உபதேசம் செஞ்ச கையில சிவபெருமானோட அம்சமான ருத்ராட்ச மாலைய பூட்டுறப்போ என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
ஐயப்பன் தான் சொல்ல வந்த எல்லா ஞானத்தையும் அந்த கைக்குள்ள பூட்டி அந்த பூரண ஞானத்தோட தவத்துல ஆள்றாருன்னு அர்த்தம். இது ஒரு ஞானத்தோட பூட்டு. இதத்தான் பக்தர்கள் காவல் முத்திரைன்னு சொல்றாங்க. அதாவது உலகத்துக்கே ஞானத்தை போதிச்ச அந்த கை ருத்ராட்ச மாலை பூட்டப்பட்டதும் தன்னோட ஞானத்தையும் சக்தியையும் பூட்டிக்கிட்டு உலகத்தை காக்கும் தவ காவலுக்கு தயாராகுது. அவர் தூங்க போகல, தன்னை சுத்தி ஒரு ஞான கவசத்தை உருவாக்கிக்கிறாரு. அந்த ஞான கவசத்துக்குள்ள இருந்துட்டு தன்னோட பக்தர்களையும் இந்த உலகத்தையும் காக்குற ஒரு மிகப்பெரிய யோகியா மாறிடுவாரு. அடுத்த நட திறக்கிற வரைக்கும் ஐயப்பனோட அந்த வலது கை சின் முத்திரையில ருத்ராட்ச மாலையோட இருக்கும். இந்த சடங்க நாம மனசால உணர்றப்போ நம்மோட ஆணவம், கண்மம், மாயைங்கிற மும்மலங்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாயிடும். ஐயப்பன் தனக்கு தானே போட்டுக்கிட்ட இந்த ஞான பூட்டு நம்மோட துன்பங்கள் எல்லாம் நீங்கி நாமளும் அந்த ஞான ஒளியை அடையணும்னு அவர் நமக்காக செய்யற மிகப்பெரிய தியாகம். இந்த மகா கருணையை நாம உணர்ந்தாலே போதும், ஐயப்பனோட திருப்பாதங்கள்ல சரணடைஞ்சிருவோம். இதுக்கப்புறம் நடக்கிற மூணாவது ரகசியம் சபரிமலை ஐயப்பனின் இரட்டை தன்மையை நமக்கு உணர்த்தும். அவர் ஒரு புறம் பூரண யோகி, இன்னொரு பக்கம் சர்வலோக ரட்சகன், அதாவது எல்லாரையும் காக்கிற அரசன். இந்த ரெண்டு நிலைகள்லையும் உணர்த்துற ரகசியம்தான் அவர் கையில கொடுக்கப்படுற தண்டத்தின் துணை. விபூதி காப்பு பூசப்பட்ட பின்னாடி ஞான முத்திரையில ருத்ராட்ச மாலையும் பூட்டப்பட்டு ஐயப்பன் பூரணமா தவத்துக்கு தயாராகிடுறாரு. இப்போ மேல் சாந்தி என்ன செய்வாருன்னா, சுவாமி ஐயப்பனோட இடது கையில ஒரு விசேஷமான தண்டத்தை கொடுப்பாரு. சாதாரணமா ஆன்மீகத்துல ஒரு துறவி நீண்ட தவத்துல, அதாவது தியானத்துல ஆழ்ந்திருக்கிறப்போ அந்த தவத்துக்கு பின்னாடி ஓய்வு முடிஞ்சு அவர் எழுந்து நடக்கிறதுக்கு துணையா பக்கத்துல ஒரு தடிய வச்சிருக்கிறது வழக்கம். நம்ம ஐயப்பனும் அப்படித்தான். அவர் ஒரு மாச காலம் முழுக்க தவத்துல இருக்க போறாரு. அந்த தவத்தை எந்த சிரமமும் இல்லாம அவர் பூர்த்தி செய்யணும். தவத்துக்கு பின்னாடி அவர் மீண்டும் லோக ரட்சகனா எழறப்போ அவருக்கு துணையா அந்த தண்டம் அவரோட இடது பக்கத்துல கொடுக்கப்படுது. இது அவரோட தவத்துக்கு துணையா உறுதுணையா பக்கபலமா நிக்குது. இதுல இன்னும் ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அது என்னன்னா, தண்டம்ங்கிறது வெறுமனே ஒரு துணை கருவி மட்டும் இல்ல, இது ஒரு ராஜதண்டம், அதாவது அரசனுடைய செங்கோல். ஐயப்பன் ஒரு யோகியா இருந்தாலும் அவர் பூதநாதர், இந்த உலகத்தோட அரசன். அரசன் ஓய்வெடுத்தாலும் அவரோட ராஜ்யத்தை காக்குற கடமை ஓயவே ஓயாது. அதனால அவர் தவத்துல ஆழ்ந்திருக்கும் போதும் இந்த உலகத்துல ஏதாவது இடர் வந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கான அடையாளமா அதிகாரமா அந்த ராஜதண்டம் அவரோட கையில இருக்கு. ஐயப்பன் கண்ணை திறக்கலைனா கூட இந்த தண்டத்தோட சக்தி மூலமா உலகத்துல நடக்கிற நல்லது கெட்டதை அவர் கவனிச்சுக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். இந்த தண்டம் எதுக்காக வலது கையில கொடுக்கப்படல, இடது கையில கொடுக்கப்படுதுன்னு தெரியுமா? அவரோட வலது கைதான் ஞானத்தை உணர்த்துற சின்முத்திரையில இருக்கு. அது இப்போ ருத்ராட்ச மாலையால பூட்டப்பட்டு ஞான தவத்துல இருக்கு. இடது கை செயல்பாட்டுக்கான சக்தி உள்ள கையா பார்க்கப்படுது. அதனால அவர் ஞானத்துல ஆழ்ந்திருந்தாலும் இந்த உலகத்தை காக்குற நிலைநிறுத்துற கடமைக்காக அந்த செயல்பாட்டுக்கான சக்தி தண்டத்தோட துணையா இடது கையில இருக்கு. இந்த தண்டத்தை பார்த்தீங்கன்னா அவர் ஓய்வுல இருந்தாலும் கடமையில இருந்து ஒருபோதும் ஓய்வு எடுப்பதில்லைங்கிற உண்மையை நாம தெரிஞ்சுக்கலாம். அவரோட தவத்துல நம்மோட துன்பங்கள் இடர்கள் எல்லாம் தீர்ந்து போகணுங்கிற உறுதியான நோக்கத்தோட தான் அவர் இந்த தண்டத்தை தன்னோட கையில ஏந்தி இருக்காரு. அடுத்து நாம பார்க்க போற நாலாவது ரகசியம் சபரிமலையோட இரவு காட்சியில ரொம்ப உருக்கமான உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வு. இது ஐயப்பன் ஒரு தவ யோகியா இருந்தாலும் அவர் நம் எல்லாருக்குள்ளேயும் இந்த உலகத்துக்குள்ளேயும் எப்பவும் ஒரு அணையாத நம்பிக்கையா இருக்காருங்கிறத உணர்த்துற ரகசியம். நம்ம ஐயப்பன் தவத்துக்கு தயாராகிட்டாரு. விபூதி காப்பு பூசியாச்சு. ஞான முத்திரையில ருத்ராட்ச மாலையும் பூட்டப்பட்டு தவக்கோலத்துக்கான தண்டமும் ஏந்தியாச்சு. இப்போ மேல் சாந்தி என்ன செய்வார் தெரியுமா? சன்னிதானத்துல அது வரைக்கும் எரிஞ்சிட்டு இருந்த எல்லா விளக்குகளையும் அகல் விளக்குகளையும் கற்பூரங்களையும் மின்சார விளக்குகளை கூட ஒவ்வொன்னா அணைச்சிடுவாரு. ஒட்டுமொத்த சன்னிதானமும் கருவறையும் ஒரு ஆழமான இருளுக்குள்ள மெல்ல மெல்ல மூழ்க ஆரம்பிக்கும். இந்த இருள் எதை உணர்த்துதுன்னா, இந்த உலகம் பகல் முழுக்க உழைச்சிட்டு களைச்சு போய் இப்போ யோக நித்திரைக்குள்ள நுழையுதுன்னு அர்த்தம். ஐயப்ப சுவாமியே தியானத்துல ஆழ்ந்துட்டாருன்னா இந்த உலகத்தோட அத்தனை இயக்கங்களும் அடங்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த இருள். சன்னிதானத்துல இருக்கிற எல்லா ஒளியும் அணைக்கப்பட்டாலும் மேல் சாந்தி ஒரு விளக்க மட்டும் அணைக்க மாட்டாரு. அதுதான் ஒரே ஒரு நெய் விளக்கு. அந்த ஒரு விளக்கு மட்டும் ஐயப்பன் முன்னாடி மங்கலா ஆனா உறுதியா எரிஞ்சிட்டே இருக்கும். இது சாதாரணமான விளக்கு கிடையாதுங்க. இதுதான் ஐயப்பனோட ஞானச்சுடர். இந்த விளக்கு உணர்த்துற தத்துவம் என்னன்னா, உலகமே உறங்கி இருள மூழ்கினாலும் நாம ஐயப்பன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் அணையக்கூடாதுங்கிறது தான் முதல் தத்துவம். அந்த ஒற்றை சுடர் ஐயப்பன் இன்னும் உயிர்ப்போடு தன் உணர்ச்சியோடு உலகத்தை கவனிச்சுட்டு இருக்காருன்னு நமக்கு உணர்த்துது. ஐயப்பன் ஏன் தவம் செய்யறாரு? உலக நன்மைக்காக, நமக்கு ஞானத்தை தர. இந்த ஒரு சுடர் நீங்க இப்போ என்ன பார்க்க முடியலாட்டி என்ன, என்னோட ஞான ஒளி எப்பவும் உங்களுக்குள்ள எரிஞ்சிட்டே இருக்குன்னு நமக்கு சொல்ற விதமா இருக்கு. ஒரு யோகி தியானத்துல இருக்கிறப்போ அந்த தவத்துக்கு எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் வராம இருக்க அந்த ஞான ஒளியே ஒரு பாதுகாப்பு கவசமா செயல்படுது. ஐயப்பனுக்கு துணையா அந்த ஒற்றை ஒளியே ராத்திரி முழுக்க காவல் காக்குது. நம்மள எத்தனை பேரு அந்த ஒளிய நடை சாத்தின பின்னாடி பாத்திருக்க முடியும்? வாய்ப்பே இல்ல. ஆனா மறுநாள் காலையில நடை திறக்கிறப்போ அந்த ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் ஐயப்பன் தவத்துல ஆழ்ந்திருக்கும் போது அவர் நமக்கு சொல்ற ஒரே ஒரு செய்தி, பயப்படாத, நான் இருக்கேன், இந்த ஒளிய உன் மனசுக்குள்ள வச்சுக்கோங்கிறது தான். இந்த ஒற்றை ஒளிய நாம மனசால உணர்றப்போ நம்மோட கஷ்டங்கள் பயங்கள் எல்லாம் அந்த இருளோடவே மறைஞ்சு போற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரும். ஐயப்பனோட கருணை இருள்ல கூட நமக்கு வெளிச்சம் தரக்கூடியது. ஒரு தடவை மனசார சொல்லுங்க, சுவாமியே சரணம் ஐயப்பா.
இப்போ நாம சபரிமலையோட எல்லா ரகசியங்கள்லயும் கடைசியான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயத்தை பார்க்க போறோம். இதுதான் ஐயப்பன் மேல நாம வச்சிருக்கிற பூரண சரணாகதிக்கு ஒரு அடையாளமா இருக்கு. நம்ம ஐயப்பன் தவத்துக்கு தேவையான எல்லா தயாரிப்புகளையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்போ ஹரிவராசனம் பாட்டு தன்னோட கடைசி சரணத்தை ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயேன்னு சொல்லி முடிச்சு மெல்ல மெல்ல அடங்கி போகும். அந்த அமைதி ஒரு ஆழமான உணர்வை நம்ம மனசுல உருவாக்கும். ஹரிவராசனம் பாட்டு முழுசா ஒழிச்சு முடிஞ்சதும் மேல்சாந்தி கதவை பூட்டுவாரு. ஆனா அவர் பூட்டுறது ஒரு சாதாரண பூட்டு கிடையாதுங்க. மேல்சாந்தி கோயிலோட நடைய வெளியே இருந்து பூட்டுவாரு. பூட்டுன பின்னாடி அந்த கதவை அவர் லேசா தொட்டு ஐயப்பனை வணங்கிட்டு மெல்ல பின்வாங்கி வருவாரு. இந்த அடைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஐயப்பன் பூரணமா யோக நித்திரையில, அதாவது தவத்துல ஆழ்ந்துட்டாரு. அவர் தூங்க ஆரம்பிச்ச பின்னாடி அவரோட ஓய்வை, அவரோட தவத்தை கலைக்கிற உரிமை, சக்தி கூட இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. அதனாலதான் மேல்சாந்தி உட்பட ஒரு ஊழியர் கூட இனிமே சன்னிதானத்துக்குள்ள போகவே முடியாது. கதவை பூட்டின பின்னாடி ஒரு முக்கியமான ரகசியம் நடக்குது. அந்த சாவிய மேல்சாந்தி ரொம்ப பத்திரமா ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அந்த பெட்டிய ஒரு முத்திரை போட்டு பூட்டுவாரு. அந்த சாவி அடுத்த நாள் அதிகாலையில நடை திறக்கிற வரைக்கும் அந்த பெட்டிக்குள்ள பூட்டப்பட்டு பாதுகாப்பா இருக்கும். இது எதை உணர்த்துதுன்னா, ஐயப்ப பக்தர்களின் நம்பிக்கைங்கிறது இந்த சாவி மாதிரி யாரும் தொட முடியாத அளவுக்கு புனிதமா உறுதியா பூட்டி பாதுகாக்கப்படுதுன்னு அர்த்தம். அந்த சாவி ஐயப்பனுக்கும் மேல்சாந்திக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சத்தியத்தின் முத்திரையா இருக்கு. ஐயப்பன் சன்னிதானம் ஒரு அரண்மனை மாதிரி. அரசன் உள்ள போய் பூட்டிக்கிட்டா அவரை யாருமே தொந்தரவு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ஐயப்பனை யாருமே தொந்தரவு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக போடப்படுற பூட்டு தான் இது. இந்த பூரணமான அடைப்பு ஐயப்பனை நாடி வந்த அத்தனை பக்தர்களோட நம்பிக்கைக்கும் பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு நிகழ்வு. கதவு பூட்டப்பட்டாலும் உள்ள இருக்கிற ஐயப்பன் அந்த ஞான ஒளியோட, அந்த ராஜ தண்டத்தோட நம்ம எல்லாரையும் காக்குற பணியில தான் இருக்காரு. மறுநாள் காலையில நடை திறக்கிற சத்தம் கேக்குற வரைக்கும் ஐயப்பன் இந்த உலகத்துக்காக தவத்துல ஆழ்ந்திருக்காருன்னு நினைச்சு நாமளும் தூங்க போகணும். இந்த ரகசியத்தை நாம உணர்றப்போ ஐயப்பன் மேல நாம வச்சிருக்கிற சரணாகதி இன்னும் பல மடங்கு அதிகமாகுது. அவரோட கருணை தான் இந்த உலகத்தோட மிகச்சிறந்த பூட்டு. பாத்தீங்களா, வெறும் தாலாட்டு பாட்டுன்னு நாம நினைக்கிற ஹரிவராசனம் ஒழிக்கிறப்போ ஐயப்பன் சன்னிதானத்துல எத்தனை ஆழமான பக்திமயமான விஷயங்கள் நடக்குதுன்னு. ஒரு ஞான யோகியா விபூதி பூசிக்கிட்டு, ருத்ராட்ச மாலை அணிஞ்சுக்கிட்டு, தண்டத்தை துணைக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஒற்றை ஒளிக்கு மத்தியில அவர் நம்ம எல்லாருக்காகவும் தவத்துல மூழ்க போறாரு. அவர் நமக்கு சௌக்கியத்தை கொடுக்கணும், உலகத்துக்கு நன்மை நடக்கணும்னு ஓய்வெடுக்கல, அவர் தவம் செய்கிறாரு. இந்த ஞானத்தை உணர்ந்து அந்த ஹரிவராசனம் பாட்டை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ஐயப்பனோட திருவடியில பூரணமா சரணாகதி அடையணும். நம்ம ஐயப்பன் எப்பவுமே நம்ம கூட இருக்காரு.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க அடுத்த தடவை சபரிமலைக்கு போறப்போ இந்த 5 ரகசியங்களையும் மனசுல வச்சுட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணுங்க. உங்களோட யாத்திரை இன்னும் ஆனந்தமாயிடும். இந்த திவ்யமான ரகசியங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். அதனால இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.